Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. Annual Planner வெளியானது, நிறைய நல்ல வாய்ப்புகள், வேலையில நல்ல வாய்ப்புகள் வர இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கீங்க. என்னடா Annual Planner அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RRB railways, government of India, ministry of ரயில்வேஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா Annual Planner release பண்ணியிருக்காங்க. அதாவது எந்தெந்த எக்ஸாமுக்கு நாங்கள் எந்தெந்த மாதம் வந்து நாங்கள் NOTIFICATION ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல ஒரு முக்கியமான விஷயம் நீங்க என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, 10th 12th இது முடிச்சிருந்தாலே ஒரு நல்ல ஜாப் வேகன்சிஸ்லாம் நமக்கு இந்த வருஷம் காத்துக்கிட்டு இருக்கு ரயில்வே துறையில. அப்ப நீ படிச்சிருக்கக்கூடிய ஸ்டேட் போர்ட் சிலபஸை வச்சு, அதாவது கோவை சரளா மேம் ஒரு படத்துல சொல்லுவாங்க, எங்க கம்மி விலையில எதனா சேலை இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அது மாதிரி கம்மியா படிச்சா எதனா வேலை இருக்கா? இந்த வேலை இருக்குங்க. கம்மியா படிச்சாலே போதும். நீங்க நிறைய படிக்க வேணாம். TNPSC படிக்கிற மாதிரி, SI படிக்கிற மாதிரிலாம் நிறைய படிக்க வேணாம். சிம்பிளா படிச்சா ஒரு நல்ல வேலை உங்களுக்கு இருக்கு. ஸோ நல்ல வேலைன்றதை விட ஒரு சிறப்பான வேலை, நல்ல ஒரு தரமான வேலைன்னே சொல்லலாம். ஸோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா என்னென்னலாம் படிக்கணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி உளவியல்னு கத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங், இதுவே main scoring section, main scoring இது ரெண்டுமே. இதை தாண்டி ஜிகேன்னு ஒன்று இருக்க போது அது எல்லாமே சேர்ந்த கலவை. ஆல்ரெடி நீ எல்லாத்தையுமே படிச்சிருக்க, அப்ப ஜிகேலாம் உனக்கு ஈஸி. ஸோ இந்த மூணுத்தை தவிர இங்கிலீஷ்லாம் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்ல இங்கிலீஷே இல்லாத ஒரு எக்ஸாம்னா இதுதான். ஸோ எங்க அகாடமில RRB எக்ஸாம்ஸ்க்காக பேட்சஸ் எப்போ கண்டக்ட் பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய 9ஆம் தேதி வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ண போறோம். வரக்கூடிய பிப்ரவரி 9ஆம் தேதி வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ண போறோம். வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் எங்களுடைய பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் அடுத்த வெள்ளிக்கிழமை. ஸோ இதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா எங்களுடைய கான்டாக்ட் நம்பரான 7200400395 அப்படின்ற நம்பரை கால் பண்ணி கேளுங்க, அல்லது 398 இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. வேலூர்ல மட்டும் தான் பிரான்ச் அந்த பேட்சஸ் போகும், திருச்சியில கிடையாது. ஸோ என்னென்ன எக்ஸாம்ஸ் எப்போ ரிலீஸ் ஆகுதுன்றதை பாருங்க. Annual Planner வந்து ஸோ அஃபிஷியலா ரயில்வே போர்டு ரிலீஸ் பண்ண ஒரு Annual Planner. ஸோ ஜான்வரி மந்த்ல ஏஎல்பிக்கான NOTIFICATION வரும்னு சொல்லியிருந்தாங்க. வந்துச்சா? வந்துடுச்சு, இது வந்துருச்சு. ஸோ ஏப்ரல்ல இருந்து ஜூனுக்குள்ள நம்ம எந்த NOTIFICATION எதிர்பார்க்கலாம்னா டெக்னீஷியன்ஸ்க்கான NOTIFICATION எதிர்பார்க்கலாம். இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்ஸாம் பேட்டர்ன்ல இருந்து எல்லாமே சேம் தான். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் ப்ராசஸ் கூட சேம் தான், லெவல் 1 லெவல் 2. ஆனா இப்ப நான் சொன்னல ஆப்டிடியூட், ரீசனிங், ஜிகே எல்லாத்துக்கும் எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே அது லெவல் 1 எக்ஸாம். ஸோ லெவல் 1 எல்லாத்துக்குமே காமன் தான். நீ ஒரு எக்ஸாமுக்கு படிச்சா ஆயிரக்கணக்கான எக்ஸாம்ஸ் எழுதலான்ற மாதிரி வரும். ஸோ இது டிகிரி ஹோல்டர். இப்போ நீங்க இதுக்கு எலிஜிபிளா இல்லாதாலும் பின்னாடி வரக்கூடிய NTPC இந்த லெவல் 1 கேட்டகரிஸ்க்குலாம் நீங்க எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே லெவல் 1 சிலபஸ் வந்து சேம். லெவல் 2 எக்ஸாம்ஸ்மே வந்து பாத்தீங்கன்னா NTPC level 1 எல்லாம் சேமா இருக்கும். இதுக்கு மட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகும், டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸ் ஆட் ஆகும் சில, அதாவது பேப்பர் 2ல. ஓகேவா? சோ அடுத்தது ஜூலை செப்டம்பர்ல தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு. அதாவது நமக்கு எவ்வளவு டைம் இருக்கு பாருங்களேன். கிட்டத்தட்ட ஜூலை செப்டம்பர்ல தான் NTPC சொல்லக்கூடிய நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரிஸ்க்கான ஜாப் வந்து தராங்க. அதுல கிராஜுவேட்டுக்கும் இருக்கு, அண்டர் கிராஜுவேட்னு சொல்லக்கூடிய நீ 12th 10th படிச்சிருந்தா அவங்களுக்குமே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நல்ல ஒரு பே பே ஸ்கேலோட இருக்கக்கூடிய ஜாப்ஸ் தரமான ஜாப்னு சொல்லலாம். ஸோ நமக்கு நிறைய டைம் இருக்கு படிக்கிறதுக்கு. இப்போதுல படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த என்டிபிசினா தட்டி அசால்ட்டா தூக்கலாம். நெக்ஸ்ட் ஜேஇ இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து ஜூனியர் இன்ஜினியர்ஸ் இருக்கு. அடுத்தது பேராமெடிக்கல் நர்சிங் படிக்கிறவங்களுக்கு வந்து பேராமெடிக்கல் கேட்டகரிஸ்ல ஜாப் இருக்கு. ஸோ அக்டோபர் டிசம்பர்ல இன்னுமே நிறைய வேகன்சி வரக்கூடிய லெவல் 1 குரூப் டி இருக்கு. ஓகேவா? லெவல் 1 சொல்லக்கூடிய குரூப் டி இருக்கு. எந்த மந்த் வரப்போகுது? அக்டோபர் டிசம்பர்ல வரப்போகுது. இது ஒரு பிக்கஸ்ட் ரெக்ரூட்மெண்ட். ஓகேவா? இது வந்து 10th தான் குவாலிஃபிகேஷனே. இந்த ஜாப்ல கூட உள்ள போயிட்டு நிறைய நல்ல சேலரி, அதாவது வந்து நீங்களா இங்க போயிட்டு கஷ்டப்பட்டு பிசியா போனா வரக்கூடிய சேலரியை விட உனக்கு நிறைய சேலரி, நிறைய இன்சென்டிவ்ஸ், அதாவது வந்து உனக்கு டிஏடிஏலாம் வந்து அதிகமாவே வரக்கூடிய ஒரு போஸ்டிங் தான் இந்த குரூப் டி. ஸோ எல்லாமே கஷ்டம் தான், எல்லா வேலையிலும் இருக்கும், இதுலயுமே இருக்கும், நான் இல்லைன்னா சொல்றேன். ஆனால் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து உன்னை தேடி வருது. ஸோ நீ படிச்ச கம்மியான சிலபஸ்ல நிறைய ஒரு நல்ல வேலையோட வருது. ஸோ அதை பயன்படுத்திக்க வேண்டியது உங்க கடமை. So annual planner railway board release பண்ணிட்டாங்க. ஸோ இது எப்படி பயன்படுத்திக்க போறேன்றது உங்க கையில தான் இருக்கு. நல்லபடியா பயன்படுத்திக்கோ. ஸோ இதை பத்தின டீடைல்ஸ் மேற்கொண்டு தேடினா எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.